அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் சொந்தங்களே, நட்புகளே. இனி நாம் தீபாவளியை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ச்சியாக இருக்கின்ற இந்த மங்களான நேரத்திலே தேவியின் கருணை என்ற ஆன்மீக சிந்தனையை நாம் பார்ப்போம். இந்த உலகத்தில் காக்கும் கடவுளாக பார்வதி தேவி இருக்கின்றாள். மிகவும் கருணை நிரம்பியவள். அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடு இருக்குது தம்பி, சின்னம் சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. அந்த சின்னஞ்சிறு குழந்தைகள் மீது இந்த உலகம் நம்பிக்கை வைத்திருக்கின்றது. அப்படி அந்த கருணை கொண்ட அந்த பார்வதி தேவி என்ன செய்கிறாள் என்பதை இந்த ஆன்மீக சிந்தனையில் நாம் பார்ப்போம். அகில உலகையும் காக்கும் கருணை உள்ளம் கொண்ட பார்வதி தேவி ஆதி பராசக்தியாக அவள் மிகவும் வலிமை பொருந்திய இமவானுக்கு அருமை மகளாக தோன்றினாள். அப்போது அவள் சிவபெருமானை கணவனாக அடைய விரும்பி கடுந்தவம் மேற்கொண்டாள். தவத்தின் சிறப்பு பயனாக சிவபெருமான் மகிழ்வித்து அவர் பார்வதி தேவியின் எதிரே தோன்றி அவளை தமது மனைவியாக ஏற்றுக்கொண்டார். சிறிது நேரத்தில் அவர் எங்கோ சென்று மறைந்து விட்டார். பார்வதி தேவி தன் ஆசிரமத்துக்கு வெளியே வந்து அங்கு ஒரு கற்பனையில் ஒரு கற்பாறையில் அப்படியே அமர்ந்து கற்பனை பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ எங்கிருந்தோ ஒரு சின்ன குழந்தையினுடைய அழுகுரல் கேட்கு. உடனே அந்த சின்ன பையன் சொல்றான், ஐயோ என் காலை முதலை பிடித்து விட்டதே, என்னை யாராவது காப்பாற்றுங்கள், என் தந்தைக்கு நான் ஒரே மகன், என்னை விழுந்து விழுங்கி விடும் போல் இருக்கேன்னு சொல்லி அந்த பையன் கதறி கூச்சலிட்டு அழுறான். இந்த சிறுவன் அழுக குரலை கேட்டவுடனே பார்வதி தேவிக்கு மனம் இறங்கி வேகமாக போய் சிறுவனை பார்த்தா சிறுவன் நடுவில் ஏரி நடுவில் உட்காந்துருக்கான். அவனுக்கு முதல்ல ஒரு காலை பிடிச்சிட்டு இருக்கு. உடனே விரைவாக ஏரிக்கு நடுவே போய் சிறுவனின் எழில் முகம் ஒருபுறம் முதலை பிடித்து கொண்டதனால் அவன் கதறும் காட்சி கண்ட தேவி வெகுவாக துடிதுடித்தாள். அவன் முதலையை கூவி அழைத்து, முதலையரசரே, பாவம் ஒன்றும் அறியாத இந்த குழந்தையை தயவு செய்து விட்டு விடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறாள். அதற்கு முதலை தேவி, ஒரு நாளில் இந்த நேரத்தில் எது என் அருகில் வருகிறதோ அதையே உணவாக கொள்வது என்னுடைய வழக்கம். அதன்படி இந்த சிறுவன் என் அருகில் வந்திருக்கிறான். இன்று இவன் எனக்காக படைக்கப்பட்ட உயிர், தயவு செய்து என்னை மன்னிங்கள் என்று பதில் சொல்லிச்சு முதல் அரசர். உடனே முதல் பதிலை கேட்டு கருணை உள்ளவங்களோட தாய் கலங்கி தங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். இமயத்தின் சிகரத்தில் அமர்ந்து நான் கடுந்தவம் செய்திருக்கிறேன். அந்த தவ வலிமைக்காகவாது இந்த சிறுவனை நீங்கள் விட்டுவிடணும் அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கேட்காங்க. உடனே அதை கேட்ட முதலை சொல்லுது, அப்படி செய்யணும் ஒன்று செய்யுங்க, நீங்கள் இதுவரை கடும் தவம் செய்த தவத்தின் பலன் முழுவதையும் அப்படியே நீங்கள் எனக்கு தரதா இருந்தால் சொல்லுங்கள், இந்த பையனை நான் விட்டுறேன் அந்த நிமிஷம் எனக்கு. உடனே முதலையின் வேண்டுகோளை கேட்ட தேவி மிகுந்த உற்சாகத்துடன், முதலை அரசரே, இந்த தவப்பயன் மட்டுமல்ல, நான் இத்தனை பிறவிகளில் இதுவரையிலும் சேமித்து வைத்துள்ள புண்ணிய செயல்கள் பலன் முழுவதையும் அப்படியே தங்களுக்கு தந்திருந்தேன், நீங்கள் இந்த சிறுவனை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி பிரார்த்தி. உடனே தேவி இவ்விதம் சொன்ன மறுகணமே தவப்பயன் முதலையை அடைந்து விட்டது. அது காரணமாக முதலை உடலில் பளபளவென்று பொன்போல் பிரகாசித்து கண்களை கூசச் செய்யும் ஒளியை பெற்ற முதலை, தேவி, அவசரப்பட்டு என்ன காரியம் செய்து விட்டீர்கள்? சற்று சிந்தித்திருக்க கூடாதா? எவ்வளவு கஷ்டப்பட்டு கடந்தவன் ஏற்றிருக்கிய, எந்த லட்சியத்தை அடைவதற்காக தவம் ஏற்றினீர்கள்? இப்படிப்பட்ட ஒரு அளப்பரியான தவத்தை தங்களுக்கு இந்த கஷ்டப்பட்டு கடந்தவை ஏற்றியத அந்த தவத்தை இந்த ஏழை அந்தண சிறுவனிடம் காட்டிய இரக்கத்துக்கு திக்கற்றவர்களும் தாங்கள் கொண்டுள்ள அந்த இலகிய மனசையும் கண்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். தாங்கள் எனக்கு அளித்த தவப்பயனையும் சிறுவனின் உயிரையும் திரும்பவும் வரமாக நான் உங்களுக்கு அழைத்துக் கொள்கிறேன், எடுத்துக்கொள்கிறேன் தேவியிடம் தெரிவிச்சு. உன்னை தேவி முதலை பார்த்து கூறினாள், முதலை அரசரே, என் உயிரை கொடுத்தாவது சிறுவனை காப்பாற்ற வேண்டியது எனது தலையாய கடமை. தவத்தின் பலன் போய்விட்டால் மறுபடியும் தவம் செய்து கொள்ளலாம். ஆனால் சிறுவன் இறந்து போய்விட்டால் மீண்டும் அவன் உயிரை பெற செய்ய இயலாது. எனவேதான் சிந்தித்து நான் உடனடியாக அந்த முடிவுக்கு வந்தேன்னு சொல்லி அந்த தேவி சொல்கிறாங்க. உடனே மனமோந்து தான் தரும் என் தவங்களையும் புண்ணியங்களையும் ஏற்றுக்கொண்டு தயை கூர்ந்து சிறுவனை விட்டுவிடுங்கள் சொல்லி கெஞ்சி. தேவியின் வேண்டுகோளை கேட்ட முதலை சிறுவனை விட்டுவிட்டு திடீரென்று மறைஞ்சிருது. தேவியும் சிறுவன் அன்புடன் வழி அனுப்பிச்சிட்டு தவம் முழுசு போயிட்டனால மீண்டும் தவமேற்ற எண்ணத்துடன் அவர் போகிறாங்க. அப்போது சிவபெருமான் பார்வதியின் முன் தோன்றி, தேவி, இனியும் நீ தவம் ஏற்ற வேண்டிய அவசியமில்லை. நீ உன் தவ பயன்களை எனக்குத்தான் கொடுத்தாய். முதலையாகவும் சிறுவனாக வந்து நானே தான் உன்னை சோதித்தேன். உன் பெருமையையும் இரக்க குணத்தையும் சோதிக்கவே நான் இந்த விளையாட்டை செய்தேன். புண்ணியத்தை தானம் செய்வதனால் மேலும் மேலும் அது பெருகி தானம் செய்தவரையே அது அடைகிறது. இதோ பார், நீ எனக்கு அளித்த தவமும் புண்ணியமும் பலாயிரம் மடங்காக உனக்கே பெருகி வருகிறது. இனி என்னாலும் குறையவே மாட்டாய் என்று கூறி தேவியுடன் கைலைக்கு சென்றார். பார்வதி தேவியின் அருளுடைமை பற்றி புராணம் குறிப்பிடுவது இந்த கதை. தமது எலும்பையே பிறர் பொருட்டு வழங்கிய உத்தம முனிவர் ததீசியின் தியாகத்தை நினைவுபடுத்துகிறது. திருக்குறளில் இடம்பெற்றுள்ள அன்புடைமை அருளுடைமையை அதிகாரங்களையும் நினைவுபடுத்துகிறது.
அன்பில்லாதவருக்கு எல்லா பொருளையும் தமக்கே உரிமையாக கொண்டு வாழ்வார். அன்புடையவர் தம் உடம்பையும் பிறருக்கு உரிமையாக்கி வாழ்வார்கள் என்று அன்புடைமை அதிகாரத்தில் கூறும் வள்ளுவர், தன் உயிரின் பொருட்டு அஞ்சி வாழ்கிற தீவினை உலகில் நிலை பெற்றுள்ள மற்ற உயிர்களைப் போற்றி அருளுடையவனாக இருப்பவனுக்கு இல்லை என்று அருளுடைமை அதிகாரத்தில் கூறுகிறது. ஜபம், தியானம் போன்ற ஆத்ம சாதனைகளையும் பழகும் சாதகன் அவற்றை செய்து முடித்தான பிறகு முடிவில் அவற்றின் பயன்களையும் இறைவனின் திருவடிகளில் அர்ப்பித்து விட வேண்டும் என்று பெரியோர் கூறியிருக்கிறார். குந்தியின் மகனே, நீ எதை செய்தாலும், எதை புசித்தாலும், எதை கோமம் செய்தாலும், எதை தானம் செய்தாலும், எந்த தவம் செய்தாலும் அதை எனக்கு அர்ப்பணமாக செய்வாய் என்பது கண்ணனின் கீதை வாக்கு. கதையில் பார்வதி தேவி தவத்தை புண்ணியத்தையும் தானத்தையும் செய்ததனால் பல மடங்காக அவை பெருகியதனால் சிவபெருமான் கூறியதை பார்த்தோம். இதே கருத்தை அண்ம காலத்தில் வாழ்ந்த பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரும் தெரிவித்திருக்கிறார். பகவன்.